மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அஜித் அவர்கள் தன்னுடைய 64வது திரைப்படத்தில் கமிட் ஆயிருக்காருங்க. இந்த ஒரு திரைப்படத்தை யார் இயக்க போறாங்கன்னா ஆதிக் ரவிச்சந்தர் அவர்கள் தான் இயக்க போறாரு. இவர் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வந்து அஜித் அவர்களை வச்சு குட் பேட் அக்லி திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. அதனை தொடர்ந்து இப்போ அஜித் அவர்களை வச்சு மீண்டும் ஒரு திரைப்படத்தை இயக்க போறாரு. அதுதான் இந்த அஜித்துடைய 64வது திரைப்படம். இந்த குட் பேட் அக்லி திரைப்படத்துக்காக ஒர்க் பண்ண அந்த டீம் அப்படியே இந்த அஜித்துடைய 64வது திரைப்படத்துக்கும் ஒர்க் பண்ண போறாங்களாமா. இதில் ஒரு மெயினான ஒரு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அஜித் அவர்களுடைய 64வது திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் நடிக்கிறதுக்காக மலையாள சூப்பர் ஸ்டார் மோகன்லால் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருதாமா. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தில் மோகன்லால் அவர்கள் கூட நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்குது. ஸோ அஜித்துடைய இந்த 64வது திரைப்படத்தில் மோகன்லால் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இதனுடைய ஷூட்டிங், இதனுடைய அஃபிஷியல் அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறமா வெளியிட போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. சரி மக்களே, இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.